இந்த படம் எதை பத்தி பேசுது நீங்க திரையில போய் பாருங்க. நம்ம எத்தனையோ ஹீரோக்களை கொண்டாடுறோம், அவங்களுடைய மொக்க படங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறோம், பிரயோஜனமே இல்லாத கதையெல்லாம் தியேட்டர்ல போய் பார்த்து அவங்களுக்கு வந்து ஆதரவு தரோம். ஆனா ஒருத்தவங்களுடைய செல்வாக்கு வளருது அப்படின்னாலே இதை கண்டு நிறைய பேரு போட்டி பொறாமப்படுவாங்க. அவங்க வந்து நேரடியாகலாம் தாக்குதல் பண்ண மாட்டாங்க, ஏதாவது ஒரு மறைமுகமாக தான் அவங்களுக்கு மிரட்டல் தாக்குதல் கொடுப்பாங்க. சிவகார்த்திகேயன் கூட போட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தவறுதலான புரிதல். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நடிகருக்கு நம்மளோட சப்போர்ட் தேவைப்பட்டால் அந்த பணத்தை வைத்து கொண்டு அவர் இன்னும் மென்மேலும் எத்தனை பேருக்கு உதவி செய்வார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம சேனல்ல டைரக்டர் ஷெரீப் அவருடைய இயக்கத்துல KPY Bala அவர்கள் நடித்த Gandhi Kannadi படத்துடைய செய்தியை பற்றி நம்ம பார்க்க போறோம். யார் இந்த KPY Bala, இவருடைய பின்னணி என்ன, இவரு எப்படி திரைக்கு வந்தாரு அப்படின்னு உங்கள் அனைவருக்கும் தெரியும். சாதாரணமா விஜய் டிவியில ஒரு காமெடி நிகழ்ச்சியில பங்கு கொண்ட KPY Bala வெட்டிக்கிளி அப்படின்னு சொல்லி ஒரு புனை பெயர் கொண்டு எல்லாத்தையும் மகிழ்வித்தாரு. பிறகு அவரு மென்மேலும் படிப்படியாக அப்படியே வளர்ந்தாரு. அவரு வளர்ந்தது மட்டுமல்லாமல் அவரு என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஏன்னா பல சோசியல் மீடியாக்கள்ல நம்ம பார்த்திருப்போம் அவரை பத்தின செய்தியை. ஏன்னா நிறைய பேருக்கு தேடி தேடி போய் உதவிகள்லாம் செய்தாரு. அதனால மக்கள்கிட்ட அவருடைய செல்வாக்கும் உயர்ந்ததுன்னு தான் சொல்லலாம். அதன் அடிப்படையில ஒரு ப்ரோக்ராம்ல லாரன்ஸ் சார் அவர்கள் அவருக்கு ஒரு சினிமா படம் எடுப்பதற்காக ஒரு வாக்கு கொடுத்தாரு, ஹீரோவா ஆக்கி ஒரு படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என்ன காரணமாக தெரியவில்லை. ஆனால் வேறு ஒரு இயக்குனர் வைத்து அவரை Gandhi Kannadi என்ற ஒரு திரைப்படத்தை இப்ப எடுத்து திரையில வந்திருக்கு. இந்த படம் எதை பத்தி பேசுது நீங்க திரையில போய் பாருங்க. நம்ம எத்தனையோ ஹீரோக்களை கொண்டாடுறோம், அவங்களுடைய மொக்க படங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறோம், பிரயோஜனமே இல்லாத கதையெல்லாம் தியேட்டர்ல போய் பார்த்து அவங்களுக்கு வந்து ஆதரவு தரோம். ஆனா இந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் உள்ளம் கொண்ட அந்த பாலாவுக்கு நம்மளும் ஆதரவு கொடுத்து நாமளும் இந்த படத்தை திரையில கண்டு அவருக்கு ஆதரவு கொடுப்போம். ஒருத்தவங்களுடைய செல்வாக்கு வளருது அப்படின்னாலே இதை கண்டு நிறைய பேரு போட்டி பொறாமப்படுவாங்க. அவங்க வந்து நேரடியாகலாம் தாக்குதல் பண்ண மாட்டாங்க, ஏதாவது ஒரு மறைமுகமாக தான் அவங்களுக்கு மிரட்டல் தாக்குதல் கொடுப்பாங்க. அந்த வகையில பாலாவுக்கு கண்டிப்பா இந்த திரைப்படத்திற்கு பிறகு நெருக்கடி வரலாம். ஏன்னா அவரு வந்து தன்னுடைய சம்பாத்தியத்தை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார். இதை பிடிக்காத சில பேரு அவருக்கு பல நெருக்கடிகளை இதன் மூலம் திரைத்துறையில தருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதை எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து விட்டு அவர் வழியில மனம் தளராமல் அவர் செல்ல வேண்டும். ஆடியோ லான்ச் விழாவில் சொன்னாரு, கேப்டன் மாதிரி நான் வந்து பயணிக்கணும், அவரு மிகப்பெரிய உதவிகளெல்லாம் செய்திருக்காரு, அந்த உதவியில நான் ஒரு ஒரு பெர்சன்டேஜாவது நான் மக்களுக்கு நான் சாகிறதுக்குள்ள உதவி செய்துட்டு சாகணும் அப்படின்னு சொல்றாரு. மதராசி இந்த படத்தை வந்து முருகதாஸ் வந்து இயக்குறாரு, மிகப்பெரிய டைரக்டரு. இப்ப சிவகார்த்திகேயன் வளர்ந்த பெரிய நடிகராகவும் ஆயிட்டாரு. அந்த படத்தை கூட KPY Bala அவர்களுடைய படமும் ரிலீஸ் ஆகுது. இவரை வந்து இப்ப நிறைய பேரு சொல்லுவாங்க, அவர் சிவகார்த்திகேயன் கூட போட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தவறுதலான புரிதல். ஏன்னா ஆஹ் அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்னா, நானும் இதை வந்து பல கோணங்கள்ல யோசிச்சிருக்கேன். ஏன்னா இந்த பெரிய ஹீரோக்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும் நேரத்துல இந்த சின்ன சின்ன அறிமுக நாயகர்களுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது என்ன நடக்கும்னா, இந்த பெரிய நடிகர்களுடைய படங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க இந்த மாதிரி சின்ன நடிகர்களுடைய படங்களை பார்க்க செல்வார்கள். இந்த வகையில KPY Bala அவர்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு இப்ப அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது என்று சொல்லலாம். சிவகார்த்திகேயன் படத்திற்கு டிக்கெட் கிடைக்காதவர்கள் இந்த படத்துக்கு போவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஒருவேளை நிறைய பேரு சரி நம்ம Gandhi Kannadiயே போய் பார்க்கலாமே செல்வதற்கும் வாய்ப்பு உள்ளது. KPY Bala அவர்கள் அருமையான ஒரு தோற்றத்துல இப்ப ஒரு கதாநாயகனுக்கு சிறந்து விளங்குகிறார். அவருக்கு மென்மேலும் படங்கள் கண்டிப்பா வரும். அதனால மக்கள் அனைவரும் தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்த்து அவருக்கு ஆதரவு தாங்க. ஒரு சின்ன நிகழ்ச்சியில பிரபலமாகி அவருக்கு எத்தனையோ ப்ரோக்ராமுக்கு போறாரு, காலேஜ் ப்ரோக்ராம் போறாரு, ஏதோ இப்ப ப்ரோக்ராம்லாம் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அதுல வர வருமானத்தை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவி செய்யறாரு. ஆனால் பெரிய திரையில பல கோடி சம்பளங்களை வாங்கி கொண்டு எதுவுமே செய்யாத எவ்வளவு பெரிய பெரிய ஸ்டார்கள்லாம் இருக்காங்க. அவங்கள போய் நம்ம செய்யணும்னு வற்புறுத்த முடியாது. அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய பணம். ஏன்னா கேப்டன் அவர்கள் எம்ஜிஆர் போல எப்படி அள்ளி அள்ளி கொடுத்தாரு எப்படி என்று உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அந்த வகையில ஒரு சிறிய நடிகரான Bala தனக்கு கிடைத்த இந்த வருமானத்தை வைத்து கொண்டு பிறருக்கு உதவி செய்கிறார்னா அது எவ்வளவு பெரிய பாராட்டுக்குரிய விஷயம் என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். ஆகையால இந்த மாதிரி ஒரு நடிகருக்கு நம்மளோட சப்போர்ட் தேவைப்பட்டால் அந்த பணத்தை வைத்து கொண்டு அவர் இன்னும் மென்மேலும் எத்தனை பேருக்கு உதவி செய்வார். அந்த ஒரு காரணத்தால் நாம் அனைவரும் இந்த திரைப்படத்தை தியேட்டரில் சென்று பார்க்க வேண்டும் என்று உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். நமது G seven channel சார்பாக அவருடைய இந்த திரைத்துறையின் முதல் படம் வெற்றி பெற நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துகிறோம். மென்மேலும் KPY Bala அவர்கள் வளர்ச்சி அடைந்து பெரிய நாயகனாக ஜொலிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.